தமிழ் ஃபிலிம், தெலுங்கு எல்லாத்துலயுமே வந்து நீங்க கிளாமர் பண்ணவே இல்ல.
ம்.
ஒரு விதமான ஒரு ஹோம்லி கேரக்டர்ஸ் தான் ப்ளே பண்ணிருக்கீங்க.
நோ நோ நான் கன்னட படம் மட்டும் பண்ணியிருந்தேன்.
அதுதான் நான் கேட்கணும்னு நினைச்சேன். மதனால வந்து அந்த சிந்து துலானி கேரக்டர்ல வேற மாதிரி கலக்கியிருப்பீங்க.
ஆமா, அது ஏன்னா என் சொந்தக்காரங்க பார்க்க மாட்டாங்க கன்னட படம் இல்ல.
எப்படி அது?
எல்லாமே என்ன சொன்னாங்க, சார்மிளாக்கு ஃபிகர் சரி கிடையாது, அதனால இவங்க கிளாமர்.
ம்.
ஸோ அந்த காலத்துல வந்து உருவத்துக்கு வேலை இல்லை, நடிப்புக்கு தான் வேலை இருந்தது. ஸோ நடிப்புக்குள்ள க்ரூம் பண்ணி வந்தாங்க.
திறமைக்கு தான் வேல. ம்.
அப்போ வந்து ஆக்டிங், இப்போ ஆபாஸ். ஒரு ஏசி வேணாமா, ஒரு ஃப்ரிட்ஜ் வேணாமா, கார் வேணாமா, உங்க ஃபாரின் கண்ட்ரிலாம் சுற்றி பார்க்க வேணாமா, உங்க பொண்ணு கொஞ்ச நேரம் தானங்க அப்படின்னு.
ம், ம்.
ஸோ இவங்க பொண்ணுங்களை கன்வின்ஸ் பண்ணி பலியாட ஆக்குறது. எந்த பொண்ணு அழகா இருந்து தனக்கு நல்ல வாழ்க்கை வரும்னு நினைச்சிச்சோ அந்த பொண்ணு தான் பலியாடு. டேஸ்
அதுலயும் இந்த வயசு வித்தியாசம் இல்லாமல் அதிகமா இந்த மாரி இந்த விஷயங்கள் போயிட்டு இருக்கிறது தான் ரொம்ப.
இப்போ எனக்கு இன்னும் கேட்குறாங்கங்க. ஸோ அந்த காலத்து கிரஷ் we like you, அது அந்த லைக்கிங்கோட நிறுத்தினா ஓகே.
ம். <laughs> ஓகே.
அதுக்கு மேல இதை விட என் பையனை பார்த்து நாளைக்கு ஏன் முந்தா நேற்று என் கூட இருந்துச்சுடா, அதுக்கு முந்தா நாள் அந்த அளவுல இருந்துச்சு.
ம். நீங்க இதுவரைக்கும் மலையாளம் ஃபிலிம்ஸா இருக்கட்டும், இல்ல தமிழ் ஃபிலிம், தெலுங்கு எல்லாத்துலயுமே வந்து நீங்க கிளாமர் பண்ணவே இல்ல.
ம்.
ஒரு விதமான ஒரு ஹோம்லி கேரக்டர்ஸ் தான் ப்ளே பண்ணிருக்கீங்க.
நோ நோ நான் கன்னட படம் மட்டும் பண்ணியிருந்தேன்.
அதுதான் நான் கேட்கணும்னு நினைச்சேன்.
நான் கன்னட படம் மதனா.
அதுல மட்டும் மதனால வந்து அந்த சிந்து துலானி கேரக்டர்ல வேற மாரி கலக்கியிருப்பீங்க.
ஆமா, அது ஏன்னா என் சொந்தக்காரங்க பார்க்க மாட்டாங்க கன்னட படம்ல.
எப்படி அது? ஓ! <laughs>
ஸோ அதுவும் அதுவும் கல்யாணம் ஆன புதுசுல நடிச்சது. அதுக்கு ஒரு காரணம் இருக்கு.
ம்ஹ்ம்.
என்ன ஒண்ணுனாக்கா, என்னை வந்து அது வரைக்கும் ரொம்ப சாஃப்ட், எப்பவுமே ட்ரெடிஷ்னல், அழுதுகிட்டு கிளிசரின் கேரக்டர்லேயே காமிச்சிருந்தாங்க.
Okay.
That was a bold character.
ம்.
ஒரு பையனை ஏமாத்துற மாதிரி கேரக்டர், ஒருத்தரை டிச் பண்ற மாதிரி கேரக்டர்.
ஆமா. ம், ம்.
ஸோ அந்த போல்டாகவும் எனக்கு நடிக்க தெரியும். அண்ட் எல்லாமே என்ன சொன்னாங்க, சார்மிளாக ஃபிகர் சரி கிடையாது, அதனால இவங்க கிளாமர் பண்ணாத காரணம் அதுதான், கிளாமர் பண்ணிருந்தா அவங்க ஃப்ளாப்பாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ப்ரெஸ் வட்டாரத்தில் ஒரு பேச்சு நடந்தது.
ம். ஓ! ம், ம்.
So I've done glamour in this, I proved myself in that.
So you proved yourself in that also. ம்.
So யார் கேட்டாலும் இதை காமிச்சிருவேன், இதை please see this, I can do glamour also, only thing I don't want to do,
ம். That's a personal choice.
that's my personal choice, I don't want to do glamour.
ம்.
So அது that is one thing.
ம், ம்.
But now எனக்கு இப்போ தமிழில் முன்னுக்கு வரும்னு ஆசை. ஏன்னா என்னுடைய தாய்மொழியான தமிழ் பேசியே வருஷங்களாச்சு.
ம்.
தெலுங்கு மலையாளம் இதையே போயிட்டு வந்துட்டு எனக்கு ஆமா ஆமா என்னை பிடிச்சி வச்சுக்கிட்டாங்க, என்னை விடவே இல்லை.
மலையாளம் இண்டஸ்ட்ரி உங்கள தத்து எடுத்துட்டாங்க. விடவே இல்ல. <laughs>
இப்போதான் I'm getting released.
Very good. எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். இப்போவாவது இனிமே நெறைய தமிழ் படங்கள் நீங்க நடிக்கணும்.
ஆமாம், அது மட்டும் இல்லாமல் எனக்கு ஈஸியாக இருக்கு. ஏன்னா குழந்தைய வச்சுக்கிட்டு முக்கால்வாசி கேரக்டர் ஆர்டிஸ்டுக்கு சென்னையில தான் ஷூட்டிங், ஹீரோ ஹீரோனை தான் அவுட்டோர் கூட்டு போய் டியூவேட் அதெல்லாம்.
ம். ஆமா. ம், ம்.
ஸோ குழந்தைய பார்த்துக்கிட்ட மாதிரியும் இருக்கு, இதில் இருந்த மாதிரியும் இருக்கு.
நெறைய விஷயம் பேலன்ஸ் பண்ண முடியுது இல்லையா?
நம்ம ஏன்னா இன்ஃபேக்ட் என் பையனுக்கு வந்து ஒரு எயிட்டீன் இயர்ஸ்க்கு மேலே தான் I should decide where should I concentrate more, தமிழா தெலுங்கா மலையாளமா என்னன்றது.
ம்ஹ்ம்.
இப்போ சத்திக்கு my concentration Tamil.
உங்க ஃபேவரட் ஹீரோ யாரு மேம்?
எது?
Favourite hero?
Always மோகன் சார்.
அப்படியா?
மைக் மோகன்.
அவர் ரொம்ப ஃபேவரட்டா?
ஐயோ, ரொம்ப ரொம்ப ஃபேவரட்னு சொல்லக்கூடாது. எனக்கு ஒரு காலத்துல crush.
O!
School days my first க்ரஷ்னா மோகன் சார் தான்.
நானே கேட்கணும்னு நினைச்சேன், உங்களுக்கு யார் மேல கிரஷ் இருந்துச்சு யங் ஏஜ்ல?
ஆமா, மோகன் சார் தான் எனக்கு வந்து ஆல் ஆல்வேஸ் ஃபேவரட். இதுல என்ன ஆயிடுச்சுன்னா, it became like இப்போ வந்து ரீசெண்டாக நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே டைரக்டர் கிட்ட ஒர்க் பண்ணோம், Vijay Sri sir.
Okay. ம்.
So I happen to meet மோகன் சார் directly.
Okay.
ஐயோ, the happiest day of my லைஃப்னு கேட்டிங்கன்னா அதான் தான் இருக்க முடியும்.
ம். அது எப்ப நடந்துச்சு அந்த சந்திப்பு?
அது வந்து இப்போதான் இந்த இது ஒரு ப படம் பண்ண, பவுடர்னு ஒரு படம் பண்ணியிருந்தேன்.
ம்.
இப்போ ஹரான்னு ஒரு படம் மோகன் சார் பண்ணார்.
ஆமா, ஆமா.
ஸோ அந்த அந்த சேம் டைரக்டர் தான் பவுடர் பண்ணது. ஸோ அங்கே ஒரு ஆடியோ லான்ச் போது we met each other.
ஓகே, ஓகே. ம். ம்.
So அவர் அதுக்குள்ளே இன்டர்வியூலலாம் பார்த்துருக்காரு நான் சொன்னது.
ஓ!
So he came and said, "Hello ma, how are you?" and all that. It was so nice that he spoke to me.
ம்.
இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னா, மே டென்த் சாருடைய birthday.
Okay.
So always I'm invited every year for his birthday party, which is a great privilege to me.
A dream come true moment இல்ல?
நம்ம நினைச்ச ஒரு artist, ஒரு dream come true. I'm I am supposed to be one of the guest for his பர்த்டேன்னும் போது I'm feeling very very happy about it.
வந்த புதுசுல இந்த லவ் சீன்ஸ், ரொமான்ஸ் சீன்ஸ்லாம் பண்ணும்போது பயங்கர நர்வஸா இருந்திருக்குமே உங்களுக்கு?
நர்வஸாக தாங்க இருந்துச்சு.
இல்ல? ம்.
எல்லாருமே கேட்பாங்க, ஃபீலிங் இல்லையான்னு. ஃபீலிங் எப்படிங்க வரும்?
<laughs> பயம் தான் இருக்குன்னீங்களா?
ஏங்க எல்லாம் வேற சுற்றி வேற வச்சுக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் என் மூஞ்சி எக்ஸ்பிரஷன் ஒழுங்காக வருதான்னு தெரியணும்.
ம்.
ஃபர்ஸ்ட் ஷேடோ வரக்கூடாதுன்னு கேமராமேன் ஒரு பக்கம் கத்துவாங்க.
ம்.
இது முடிச்சுட்டு போனா போறண்டா சாமின்னு இருக்குமே தவிர, how will you feel anything?
<laughs> Okay.
You can நீங்க சொன்னது கரெக்டு. டிமிடா நர்வஸாக தான் இருக்குமே தவிர.
எனக்கு பயமும் நர்வஸ்னஸும் தான் இருந்ததுன்னு ஃபீல் பண்ணீங்க இல்லையா? ஆ.
எக்ஸாக்ட்லி, பயமும் நர்வஸ்னஸ் தான் யாருக்குமே இருக்கும். Even if it's your own boyfriend, கட்டுக்கு அப்புறம் தான் you will activate, not in front of the camera.
ம். அங்க. ஆமா, ஆமா, ஆமா. இருக்கிறதுலயே பெஸ்ட்டா கொஞ்சம் கம்ஃபர்டபுளா இருந்தது யார் கூட? அந்த சீன்ஸ் பெர்ஃபார்ம் பண்ணும்போது எந்த ஹீரோ கூட?
நான் ரொம்ப அந்த மாதிரி சீன்ஸ் நடிச்சது இல்லையே.
வந்த வரைக்கும்.
வந்த வரைக்கும் நான் கொஞ்சம் க்ளோஸாக நடிச்சிருந்தது, ஃப்ராங்க்லி ஸ்பீக்கிங், தெலுங்கு படத்தில் ஹரிஷ் சாரோட.
ஓகே. ம்.
அந்த பூக்கள் விடும் தூது ஹரிஷோட அவரோட நடிச்சிருந்தேன்.
ம், ம்.
ஆஹ் மலையாளத்தில் விஜய் ராகவன் சாரோட பண்ணியிருந்தேன் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் ஓரளவுக்கு க்ளோஸாக. But I think I was very close with Harish.
You felt comfortable in that.
Very comfortable, because he is like always like you know evening ஆனால் ஒன்றா ஷட்டில் காக் விளையாடுவோம், கொள்வோம், எல்லாமே very very almost same age group மாதிரி நாங்கள்.
ம். ஃபிரெண்ட்ஸ் மாதிரி. ம், ம்.
It's just one or two years elder me, so we are like same age group. மற்றவங்க என்னோட வயசுல ரொம்ப பெரியவங்க.
Okay, okay. ஏதாவது ஒரு சில விஷயங்கள் லைஃப்ல மாத்திக்க முடியும் அப்படின்னு நினைச்சா, அப்படி ஒரு சாய்ஸ் கிடைச்சிருந்தா எதை நீங்க மாத்திக்க விரும்புறீங்க?
நான் வந்து எ- என்னத்தை மாத்திக்க விரும்புறேன்னா, க்ளீனாக இந்த சினிமா விட்டு சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங்.
ம். <laughs> அய்யய்யோ! என்ன இப்படி சொல்லிட்டீங்க?
ஏன்னா இப்போ வந்து மிந்தி மாதிரி சினிமா இப்போ இல்லைம்மா.
ம்ஹ்ம்.
ஃப்ராங்கா மிந்தினாக்கா இப்போ ஒரு சினிமா ஷூட்டிங்னாக்கா எங்ககிட்ட டோட்டலாக ஒரு டுவெண்ட்டி டேஸ் கால் ஷீட். சொன்ன நாளில் ஷூட்டிங் நடக்கும், டக்கு டக்குன்னு முடிப்பாங்க, எடிட்டிங், டப்பிங், ரெண்டு மாசத்துல ரிலீஸ்.
ம்.
இப்போ வருஷ கணக்காக shooting a film and everybody become commercial.
ம், ம், ம். ம்.
மிந்திலாம் எவ்ரிபடி வர் டெடிகேட்டட்.
ம்.
இப்போ எப்படின்னாக்கா ஹீரோ, ஹீரோயின், கேரக்டர் ஆர்டிஸ்ட் எல்லாமே ஒரு கொடுத்தாங்க, டேட் கொடுத்தா கரெக்டாக வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ கொஞ்சம் பிஸியானவங்க இங்கே போகிறது, அங்கே போகிறது, திருப்பி அந்த குரூப்பை அக்யூமுலேட் பண்ணுறதுக்குள்ள போரும் போறோம் அது.
ம். அதனாலயே நெறைய டிலேஸ் ஆகுது.
இப்போ என் பையன் கேட்குறான் என்ன கேள்வி, "This is not a permanent profession for you.
ம். ம், ம்.
Why did you select it?
Okay.
It's temporary profession. நீங்கள் சொன்ன மாதிரி பெண்களுக்கு டேஞ்சரஸான ஒரு ப்ரொஃபஷன் மட்டும் இல்லை, குழந்தை குட்டியோட வீட்டில் இருக்க முடியல.
ம். ம், ம். ம்.
இப்போ எந்த ஊரில் ஷூட்டிங்னாலும் குழந்தைய விட்டுட்டு போய்தான் ஆகணும்.
ஆமா, ஆமா.
இதெல்லாம் யோசிக்கும் போது if I was a software engineer, ஒழுங்கா ஒரு ஜாப், ஒரு மல்டிநேஷனல் கம்பெனியில் ஒரு ஜாப், காலையில் போனால் ஈவினிங் வந்துடுவேன், குழந்தையோட இருக்கலாம்.
ம், ம்.
So I think as a mother which can be சேஞ்ச்னா I wish, yeah, I really wish.
இந்த ஒரு விஷயம். ம். Okay ma'am. Ma'am இப்போ ஹீரோயின்ஸ் பார்த்தோம்னா, அந்த காலத்துல வந்த ஹீரோயின்ஸ்க்கும் இப்போக்கும் நெறைய டிஃபரன்ஸஸ் இருக்க மாரி இருக்கு. அதாவது அப்போ எப்படின்னா ரொம்ப வெல் க்ரூம்டா வருவாங்க. ரொம்ப டெடிகேட்டடா இருப்பாங்க. எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டு அந்த ப்ரொஃபஷன்ல தங்கள டெடிகேட் பண்ணி. பட் இப்போ அந்த மாதிரி இல்லாத மாதிரி ஒரு ஃபீலா இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க?
Very true, I I accept what you say.
ம். ம்.
அந்த காலத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எஜுகேட்டட் பேக்ரவுண்ட்ல கூட வந்திருக்க மாட்டாங்க.
ஆமா.
பட் சினிமாக்கு வந்துட்டா அவங்க ட்ரெஸ்ஸிங் சென்ஸ், இன்ஃபேக்ட் நிறைய பேர் வந்தது வில்லேஜ் பேக்ரவுண்டில், இங்கிலீஷ் கூட தெரியாது. இன்னைக்கு அத்தனை பேர் இங்கிலீஷில் அவ்வளோ ஃப்ளூயண்ட்டாக பேசுகிறாங்க. ஸோ அவங்க ஸ்கூல் காலேஜ் போகலனாக்கா கூட இங்கிலீஷ் டீச்சரை கொண்டு வந்து வீட்டில் உட்கார வச்சு they learn English.
Effort எடுத்து கத்துக்கிறாங்க.
எஃபர்ட் எடுத்து கற்றுக்குறாங்க.
ம்.
Because I'm heroine, நான் வந்து போகணும்.
This is required. ம்.
ஆமாம், அது மட்டும் இல்லாமல் they go to beauty parlour, totally grooming பண்ணிக்கிறது, ஃபேஷன்லேருந்து எல்லாமே பண்ணிக்கின்னு எல்லாமே என்ன பண்ணணுமோ ஒரு நடிகை இருக்கிறதுக்கு அது பண்ணிக்கிறாங்க.
ம், ம். ம். ம்.
அஃப்கோர்ஸ் எக்ஸசைஸ்ன்றது அந்த காலத்தில் கிடையாது.
ஆமா.
அவங்க ஃபேஸ் ஒழுங்காக இருக்கான்னு பார்த்தாங்க.
ம்.
ஃபேஸில் வந்து அந்த உணர்ச்சிகள் எக்ஸ்பிரஷன் வருமான்னு பார்த்தாங்க.
ம்.
அந்த காலத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா சாவித்திரி அம்மா குண்டு தான்.
ம், ம்.
அதே வந்து இன்வேரியபிள் பார்த்தா லக்ஷ்மி அம்மா ஒல்லி.
ம். கரெக்ட்டு.
நீ பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இவங்க பானுமதி ராமகிருஷ்ண அம்மா, she was always on the fatter side, but she was a good actress.
ம்.
So அந்த காலத்தில் வந்து உருவத்துக்கு விலை இல்லை, நடிப்புக்கு தான் விலை இருந்தது. ஸோ நடிப்புக்குள்ள க்ரூம் பண்ணி வந்தாங்க.
திறமைக்கு தான் வெல. ம்.
அப்போ வந்து ஆக்டிங், இப்போ ஆபாசம். இப்போ என் ஃபிகர், நான் ஜிம்க்கு போகிறேன், I will do figuring, my hip has to be slim, this has to be big, that has to be small, இதை தான் பார்க்குறாங்களே தவிர நான் இந்த காஸ்டியூம் போட்டு இப்படி நின்னா ஆடியன்ஸ் பார்ப்பாங்க, நான் இப்படி திரும்பி ஒரு லுக் கொடுத்தா இதைத்தான் நினைக்கிறாங்களே தவிர வெரி ஃபியூ ஹீரோயின்ஸ். இப்போ நீங்கள் சொன்னீங்க சாய் பல்லவி, ஜோதிகா மேம், இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க, ஸ்னேகா, நிறைய பேர் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா they all, even Meena சொன்னு சொல்லிட்டே போனோம், அந்த மாதிரி நடிச்சுக்கிற அதெல்லாம் ஏன் செட்டு ஏன் பேட்ச் முக்கால் Sai Pallavi of course now, but என்னுடைய பேட்ச் ஹீரோயின்ஸ் எல்லாமே நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா they gave preference only for acting performance.
ம். ம், ம். ம், ம். ம், ம், ம். ம், ம். Performance. ம், ம்.
இப்போ கிளாமரில் காம்பீட் பண்ணுறாங்க. நீயா நானா, நான் இவ்வளோ ஷார்ட்ஸ் போட்டேன்னா இத்தனோடு ஷார்ட்ஸ் நான் போட்டு காட்டுவேன்.
ம், ம்.
So they're grooming their body, not the acting.
ம், ம்.
அது மட்டும் இல்லை, இப்போ வந்து அந்த காலத்தில் வந்து we had a unity, புரியுதுங்களா? அந்த காலத்தில் ஹீரோயின்ஸ் நாங்கள் வந்து உக்காந்தோன்னா ஒரு ஷார்ட் முடிச்சுட்டு வந்து இங்கே உட்காந்தோன்னா பக்கத்து பக்கத்தில் சேர்ல எல்லாருமே இருப்பாங்க. இப்போ நம்ம மிஸ்டேக் பண்ணால் டேரக்டர் ஓகே சொன்னால் கூட கூட இருக்க கோஸ்டார் சொல்லுவாங்க, இது இதுக்கு இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கலாம், இது ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டீங்க. அப்போ நம்மளும் டேரக்டர் கேட்போம், சார் இது இன்னும் ஒன் மோர் ட்ரை பண்ணிக்கலாமா சார், இன்னும் ஒன் மோர் போவோம், அந்த பெட்டர்மெண்ட்டை பார்ப்போம். இங்கே இல்லை, கட்டுனா கேரவன், கேரவேன்னா உடனே மொபைல் ஃபோன், உடனே இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு, அது இது, ஃபேஸ்புக்கில் உடனே ரிப்ளை, இன்ஸ்டால ஓகே ஒரு செல்ஃபி, இதை தான் பார்க்குறாங்க.
ம். <laughs> இதுலயும் மொபைல் வந்துருச்சு.
They're not much interested. அது மட்டும் இல்லை, இப்போ அந்த ஆர்டிஸ்ட்குள்ளே இருந்த இன்ட்ராக்ஷன், அந்த ஒரு ஃபேமிலி டுகெதர்னஸ் இப்போ இல்லை.
ம். ம்.
ஸோ when they see எங்கள் அம்மா அப்பா பார்த்து அனலைஸ் பண்ணி அந்த கேரக்டர் வாங்கி கொடுக்குற அளவுக்கு they want have the interest.
They want to. ம், ம்.
அவங்கள பொறுத்த வரைக்கும் what your movie.
ம்.
அதுக்கப்புறம் இவங்க தான் ஹார்ட் ஒர்க் பண்ணும்.
ம்.
ஹீரோயின்ஸ் என்ன பண்ணுறாங்க, ஒரு படம் ஒரு படம் எக்ஸ்ட்ரா பண்ணிட்டு போகலாம், அவ்வளோதான். நம்ம எதுக்கு, ஆ நமக்கு ஒரு படம் கிடச்சிது, இல்லை என்னங்க ஸ்விம்மிங் காஸ்டியூமா இல்லை என்ன, எப்போலாம் ஹீரோயின்ஸ் அப்படி பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
அந்த மாதிரி ஆயிடுச்சு. ம்.
உங்க ஸ்விம்மிங் காஸ்டியூமா இல்லை என்ன, இன்னும் கொஞ்சம் கிளாம் டபுள் பீஸா இல்லை சிங்கிள் பீஸ் காஸ்டியூமா.
ஓ! Okay.
So now they're only thinking of that.
<laughs> Ah.
Sir இந்த இந்த சீன், இந்த ஒரு மர்டர் சீனில் சார் எப்படி சார் இருக்கும், எப்படி எடுக்க போறீங்க, என்ன மாதிரி, they don't ask, they feel glamorous enough.
ம். ம்.
சொன்ன மாதிரி ஸ்கிரிப்டும் அப்படிதாங்க வருது. இப்போ மஞ்சுமல் பாய்ஸ்ல லேடிஸே இல்லை
ம்.
ஹீரோயின். இப்போ ரெபல் படம் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஜிவி பிரகாஷ் சார் அந்த குரூப்பு, இந்த வில்லன் குரூப் தான் இருக்காங்க.
ஆமா. ம். ம்.
லேடிஸ்க்கு எங்கே மரியாதை இருக்குங்க?
ம்.
ஸோ லேடிஸே இப்போ வர சினிமா ட்ரெண்டே லேடிஸ் ஆஃப் அ கிளாமர்னு வச்சுட்டாங்க.
கரெக்ட்டு. ம்.
இப்போ என்ன மாதிரி ஒன்று ரெண்டு பேர் மதர் கேரக்டர், சிஸ்டர் கேரக்டர், ஒரு லாயர் கேரக்டர், இது நாங்கள் பண்ணுறோம் எடுத்துட்டு.
ம், ம்.
ஸோ நாங்கள் தான் அந்த இதை பார்த்து போகிறது.
ம்.
ஹீரோயினாக இருக்கிறவங்க வந்து இல்லை நாங்கள் பண்ண மாட்டோம்னா வீட்டில் தான் இருக்கணும். ஆக்சுவலாக சொல்ல போனால் அவங்கள சொல்லியும் தப்பு கிடையாது.
இப்ப அப்படி இருக்கு சிச்சுவேஷன் அண்ட் ஜெனரேஷன்.
இப்போ சுச்சுவேஷன் அப்படி இருக்கு. ஆனால் என்ன ஒன்று, டைரக்டர் எதிர்பார்க்கறத விட அதிகமாக பண்ண ரெடியாக இருக்காங்க.
Okay.
That that's wrong.
<laughs> So இத பாசிட்டிவா எடுத்துக்கிறதா, நெகட்டிவா எடுத்துக்கிறதா?
இல்லை இது வந்து சொல்ல போனாக்கா ஒரு டைரக்டரே வேணான்னும் போது நீங்கள் விட்டுருங்களேன், ஏன் why do you want to go and force yourself to do something which is not.
ah. Force yourself.
அந்த concentration ஆக்டிங்கில் போடுங்க.
Like correct. Correct, correct.
ஒரு ஷாட் முடிச்சுட்டு வந்து ஒரு சீனியர் ஆர்டிஸ்ட் கிட்ட உட்காருங்க, நான் எப்படி இந்த ஷாட் பண்ணேன்னு கேளுங்க.
ம்.
We are all there to train.
ம், ம்.
So camera முன்னாடி எப்படி தெரியவேன்னு தான் முக்கியமே தவிர உருவம் முக்கியம் இல்லை. உருவத்தை பார்த்து யாரும் செலக்ட் பண்றது கிடையாது. அது நிறைய பேர் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க இந்த காலத்துல. அது புரிஞ்சுக்கிட்டு இன்னும் கொஞ்சம் ஆக்டிங்க்கு பவர் கொடுத்தா.
ம்.
சி சாய் பல்லவினால் ராக்கிங், டேக் இவங்க Jyothika நாள், Even Sneha two, எல்லாமே நீங்க பண்ணீங்களாலும் they they know this is how we இது பண்றோன்ட்டு.
ம். Yes, yes. ம்.
அதனால தான் எங்க மாதிரி ஆர்டிஸ்ட்க்கு வேல்யூ அதிகம்.
Very true. Very true ma'am. Very true. Likewise இந்த காம்ப்ரமைஸ், அட்ஜஸ்ட்மென்ட் அப்படின்ற விஷயங்கள் ரொம்ப அதிகமா இருக்கு. அந்த காலத்துல இருந்து இப்ப வரைக்குமே இது ஒரு சைட்ல ஓடிக்கிட்டே இருக்குன்னு சொல்லலாம். இப்போ என்னன்னா பேரண்ட்ஸ் கிட்டயே வந்து டைரக்ட்டா கேட்கிற மாதிரி.
இப்போ இல்லை, அப்போல இருந்து பேரண்ட்ஸ் தான்.
அப்படியா? ஓ!
இப்போ இப்போ இந்த காலத்துல வந்து மேனேஜர்ஸ் கிட்ட கேட்குறாங்க.
ம்ஹ்ம்.
ஒரு ஆர்டிஸ்ட் போட்டோவை காமிச்சா மேனேஜர் பிஆர் அவங்களுக்கு இருப்பாங்களே, இந்த ஆர்டிஸ்ட் எப்படின்னு கேட்டுக்கிறாங்க. அங்கேயே எஸ் ஆர் நோ தீர்மானம் ஆயிடுது. மிந்திலாம் பேரண்ட்ஸை போய் கன்வின்ஸ் பண்ணுவாங்க.
ம், ம், ம்.
அது வந்து இன்றைய சினிமா நடிக்கிறது இல்லை. பேரண்ட்ஸ் கிட்ட போய் நீங்க இந்த மாதிரி ஒரு வீட்டில் இருக்கணுமா, அது ஏழ்மையில இருக்கிறவங்க தான் ஒர்க் அவுட் ஆகும்.
ம். ஆ.
உங்களுக்கு ஒரு ஏசி வேணாமா, ஒரு ஃப்ரிட்ஜ் வேணாமா, கார் வேணாமா, உங்க ஃபாரின் கண்ட்ரிலாம் சுற்றி பார்க்க வேணாமா, உங்க பொண்ணு கொஞ்ச நேரம் தானங்க அப்படின்னு.
ம், ம்.
ஸோ இவங்க பொண்ணுங்களை கன்வின்ஸ் பண்ணி பலியாட ஆக்குறது. ஒரு வீட்டில் நாலஞ்சு அக்கா தங்கச்சின்னா ஒன்று பலியாடு For sure.
ஓஹோ! Okay.
ஒருத்தங்களை பலி கொடுத்து தான் மற்றவங்களை பழைக்க வைப்பாங்க. அது என்ன இதுனாக்கா அழகானவங்க தான் பலியாடா இருப்பாங்க.
ம்.
எந்த பொண்ணு அழகா இருந்து தனக்கு நல்ல வாழ்க்கை வரும்னு நினைச்சிச்சோ அந்த பொண்ணு தான் பலியாடு.
ஏன்னா அவங்களுக்கு தானே இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸும் கிடைக்கும். கரெக்ட்.
அவங்களுக்கு தான் இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி. ஓரளவுக்கு ஓகேயா இருக்கவங்கலாம் கல்யாணம் ஆகி நல்லா ஆயிடுவாங்க.
தப்பிச்சிருவாங்க. ம்.
ஸோ இது ஒரு fate of the industry those days.
அதுலயும் இந்த வயசு வித்தியாசம் இல்லாமல் அதிகமா இந்த மாதிரி இந்த விஷயங்கள் போயிட்டு இருக்கிறது தான் ரொம்ப.
எனக்கு இன்னும் கேட்குறாங்கங்க, இன்னும் கேட்குறாங்க.
ம், ம், ம்.
அது ஏன்னா அந்த காலத்து க்ரஷ்.
Okay, okay. ம்.
சரி, தமிழ்ல எனக்கு ஒன்று ஒரு ப்ராப்ளம் இல்லை. Tamil industry, Telugu industry, Kannada industry, I don't have a problem because I was not the heart throb there.
ம். ம். ம்.
எனக்கு இங்கே ஏன் பிரச்சனை வருதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த காலத்துல அவங்க ரசிச்சு, இப்போ நான் மோகன் சாரை பற்றி எப்படி சொல்கிறேன், அந்த மாதிரி எல்லாருக்கும் நான் க்ரஷ்ஷாக இருந்தேன்.
ம், ம். ம்.
ஸோ இப்போ வந்து இந்த வயசை பற்றி அவங்க கவலைப்படல. ஸோ அந்த காலத்து க்ரஷ் we like you, அது அந்த லைக்கிங்கோட நிறுத்தினா ஓகே, அதுக்கு மேலே ஏன்ப்பா ஆசைப்படுறீங்கன்னு தான் என்னுடைய கேள்வி.
ம். <laughs> ஓகே. <laughs> Very correct. ம்.
அதுலேயே I have some directors, Manjit Diwakar, Shinu Sivakaran sir, Harris Ismail, இந்த மாதிரி நிறைய directors, Malayalam directors, they are booking me continuously.
ம்.
அவங்க என்னென்ன படம் எடுக்கிறாங்களோ they giving me character.
இப்ப வரைக்கும்.
ஆமாம், and I don't think of the money.
ம். ம்.
அது I should mainly tell the younger generation, வந்த உடனே இத்தனை கோடிகள் சம்பாதிக்கணும்னு தயவு செய்து நினைக்காதீங்க. ஒரு பத்திரமான ரூட்ல கொஞ்சம் சம்பாதிக்கணும்னு நினைங்க.
ம், ம்.
அப்போ you will be over rocking.
ம்.
இப்பெல்லாம் வந்து ஒரு இது கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, வேற மாதிரி ஒன்று கேட்குறாங்க, நீங்க வெஜ்ஜா நான்வெஜ்ஜா?
<laughs> ஓகே.
நான்வெஜ்னா you're okay, வெஜ்னா you're not okay.
ம். இது வந்து கோட் வேர்டா இப்போ?
இப்போ கோட் வேர்ட் ஆயிடுச்சு, வெஜ் அண்ட் நான்வெஜ்.
ம்ஹ்ம். ம். ம்.
அதாவது நீங்க நான் வெஜிடேரியனா அப்படின்னா நான் நான் ஒரு வாட்டி தெரியாம ஆமாங்க, ஏன்னா நான் நான் வெஜிடேரியன் அப்புறம் தான் அது கேட்கல மேடம்.
நீங்க ரியலா நெனச்சுக்கிட்டு. <laughs>
இன்னும் எதுங்க கேட்கணும்? வெஜ்ஜு சாப்பாட்டுல இல்லை, சாப்பாட்டுல வேற என்னென்ன இல்லை, நான் ஜஸ்ட் ஓ அதுதான் நான்வெஜ்ஜா, ஐயோ நான் பர்ஃபெக்ட் வெஜிடேரியன், இன்னும் பியூர் வெஜிடேரியன், ஐயோ.
ம். <laughs> Pure vegetarian. Okay.
அதனால லைக் அந்த மாதிரி.
ம்ஹ்ம்.
So it's like depends on the way you choose, what you select. ஆனால் என்னைக்குமே ஃபாஸ்ட்டாக போனால் கிராஷ்ல முடியும்.
It's slow and steady wins the game.
I don't want to name the actress, but there was an old actress.
ம்.
அவங்க ஹஸ்பண்ட் ரொம்ப சின்ன வயசுல இறந்து போயிட்டாங்க. She had four children.
ம்.
அந்த குழந்தைங்கள முன்னுக்கு கொண்டு வர்றதுக்கு ஃபர்ஸ்ட் கொஞ்சம் பொலிட்டீஷியன்ஸ் அவங்க இவங்க நிறைய பேருக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி அவங்கள வந்து பயங்கர லக்ஸுரியஸ் ஸ்டைலில், ஃபாரின் ஸ்டைலில் குழந்தைங்கள வளர்த்து நல்லா படிக்க வச்சுட்டாங்க.
ஓகே.
அதுக்கப்புறம் ஒரு ஏஜுக்கு அப்புறம் இல்லை ஒரு குழந்தைக்கு தெரிய வந்துச்சு, அம்மா இந்த மாதிரி தான் நம்மளை வளர்த்துருக்காங்க.
ஓ!
அது தெரிய வந்தவொடனே இன்னைக்கு குன்றத்தூர்ல ஒரு ஷீஸ் தேர் இந்த குடிசை.
ஓ! ஓகே.
ஆனா அந்த சொத்தை எல்லாம் பிள்ளைங்களா எழுதி வாங்கிட்டதா கேள்வி.
They abandoned her mother.
They abandoned her.
ம்ஹ்ம்.
That's what I heard. That is about a very old, எனக்கு விட ரொம்ப ரொம்ப சீனியர் ஹீரோயின்.
ம். ம்ஹ்ம்.
ஸோ அதனால இது நடக்கவும் வாய்ப்பு இருக்கு. இப்போ எல்லாமே சொல்லுவாங்க, வயசு இருக்க மொத்தம் சம்பாதிக்க முடியும், எப்படி சம்பாதிச்சா என்ன, லைஃப் லைஃப்னு வந்தாக்கா நிறைய குழந்தை குட்டி வரும்போது அவங்க சொசைட்டி எப்படி பார்க்கும்?
ம். ம்.
இப்போ நான் இவ்வளோ பேட்டி கொடுக்குறேன், நாளைக்கு என் பையன் ஒரு இருபது வயசு ஆகி வெளில போனால், சே அவங்க அம்மா ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட்பா பேசுவாங்க.
ம். ம். ம்.
அது இதை விட என் பையனை பார்த்து நாளைக்கு ஏன் ஏன் முந்தா நேற்று என் கூட இருந்துச்சுடா, அதுக்கு முந்தா நாள் அந்த அளவுல இருந்துச்சு, பத்து வருஷத்துக்கு முன்னே அவன் ஆளு, இந்த மாதிரி பேச்சு வ- குழந்தைங்களுக்கு தான் பாதிக்குது.
ம். ம். கரெக்ட்.
நீங்க என்னைக்கு பணம் காசு வசதியோட இருந்துருவீங்க, நாளைக்கு உங்களுடைய அடுத்த ஜென்ரேஷன் என்ன ஆகும்?
ம். ம்.
ஸோ அந்த பிள்ளைங்களை நினைச்சாது you can be நைஸ்ல.
Exactly ma'am. Very well said. Ma'am, இப்போ ஒரு கொஸ்டின். அது எப்படின்னா, அத வந்து நம்ம ஃபன்னா எடுத்துக்கிறதா, இல்ல சீரியஸா எடுத்துக்கிறதான்னு தெரியல.
ஓகே
ஆக்சுவலா கொஞ்ச நாள் முன்னாடி இந்த ஸ்ருதி நாராயணன் மாரியே ஓவியாவுடைய லீக்ட் வீடியோ ஒண்ணு வந்தது. அது ஒரு சில மினிட்ஸ் வந்தது.
ஓகே
அதுக்கப்புறம் இவங்களது ஒரு ஃபோர்டீன் மினிட் வந்தது. இது ரெண்டுத்துக்குமே பொதுவா ஃபுல் வீடியோ லிங்க் எப்போ கிடைக்கும்ன்ற மாரி நெறைய பேர் கேட்டிருந்தாங்க.
ம் ம்
இத எந்த ஆஸ்பெக்ட்ல எடுத்துக்கிறது?
என்ன ஆஸ்பெக்ட்னா, இவன் இங்கிலீஷ் படம் பார்க்கவே மாட்டாங்களா, பான் மூவிஸ் பார்த்துருக்கவே மாட்டாங்களா?
ம், ம்.
அங்கே எல்லா பொண்ணுங்களுக்கும் இருக்கிறது தான் இவங்களுக்கும் இருக்க போகுது. இதுதான் புதுசாக இவங்க எதிர்பார்க்குறாங்கன்னு எனக்கு தெரியல. எல்லா பொண்ணுங்களுக்கும் இருக்கிற சேம் திங் தான் இவங்களுக்கும் இருக்க போகுது.
கரெக்ட். ம்.
So what they're going to do is going to be the same thing.
ம். Yes, yes.
புரியுதுங்களா?
ம்.
இப்போ இந்த ஸ்ருதி நாராயண் ஃபுல்லா வருமா இல்ல ஓவியா அது ஃபுல்லா வருமான்னு தலையை போட்டு பிச்சுக்கிறவங்க என்ன மாதிரி தாய்கள் தான்.
ம்.
ஏன்னா எங்க பையனுங்க கிட்ட மொபைல் ஃபோன் இருக்கு, இது ஃபுல்லா போடுங்க ஃபுல்லா போடுங்க, ஏன் எங்க பாவத்தை வாங்கி கொட்டிக்கிறாங்களோ எனக்கு தெரியல சீரியஸா.
<laughs> ஓகே. <laughs> Correct, correct.
எங்களுக்கு ஃபுல்லா கிலா போட்டுற போறாங்க, நம்ம பையன் பாட்டு கெட்டு போகிறோம், நாங்க தலைப்பாதான் அடிச்சிருக்கிறோம் இங்க.
எந்த டூ மினிட்ஸ் வீடியோ வந்தாலும் அதோடைய ஃபுல் லிங்க் எப்ப கிடைக்கும்? ஃபுல் லிங்க் எப்ப வரும்?
ஆ
இதே ஒரு கொஸ்டினா ஒரு சாதாரண விஷயம் மாதிரி இது ஆயிப்போச்சு இல்லையா இப்போ?
இல்ல இல்ல சாதாரண விஷயம் மாதிரி ஆகி போச்சு. சி சி அவங்களுக்கு ஒய்ஃப் இருக்கலாம், கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கலாம், same thing is there with actress.
Exactly.
Actress தான் வந்து என்ன புதுசா they want have something எக்ஸ்ட்ராவா இல்லையே.
ம், ம், ம்.
சரி இவங்களுக்கு தான் இவங்களுக்கு தான் இல்லை. இப்போ ஒரு ஒரு பையன் ஒரு பொண்ணை லவ் பண்றான்னா அந்த பொண்ணு தான் அந்த பொண்ணை பார்க்கணும்னு ஆசைப்படுவான்.
ம்.
இவங்க மத்தவங்க கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் மத்தவங்க பொண்டாட்டியை பார்க்க ஏன் இப்படி அலையிறாங்கன்னு எனக்கு தெரியல.
அதுதான். கரெக்ட். ம், ம். <laughs>
இவங்க ஃபேமிலியை பொறுத்தெல்லாம் வச்சுக்கிறது ஒழுங்கா ஒரு பக்கம் ஃபைன்.
ம், ம்.
ஆ ஏன்னா இவங்க கேட்கறவங்களுக்கு பையன் பொண்ணு இருந்து அவங்க பார்த்தா இவங்களுக்கு எப்படி இருக்கும்?
ம். எக்ஸாக்ட்லி. ம்.
ஏன்டா கடவுளை இதை கேட்டு தொலைச்சோம், ஒழுங்கா போயிருக்கலாம்ல இதோட அப்படின்ட்டு. ஸோ லைக் இது பண்றதுனால என்னன்னா நிறைய யங்ஸ்டர்ஸ் பாதிக்கப்படுறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது.
ம்.
இதுக்கு அலையறதுக்கு ஒண்ணுமே கிடையாதுங்க. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா கொரியன் மூவிஸ் கூட டீசெண்டா வருது, நிறைய ஹாலிவுட் மூவிஸ் நீங்க பாருங்க, நிறைய வெப் சீரிஸ் எல்லாமே காட்டுறாங்க.
ம்.
It's very open. அதை போய் பார்க்கட்டுமே.
எஸ். ம்.
எதுக்கு இந்தியால வந்து இந்தியன் கல்ச்சரை இந்தியன் கேர்ள்ஸை அவமானப்படுத்துற ரீதியில why are they doing it?
அம். ம்.
Not necessary.
இங்க இருக்கிறவங்களே அவங்க பொண்ணுங்கள வந்து இது பண் ம்.
விடுவாங்களா? இது மட்டும் இல்லாம இ- இ- இந்தியன்ல ஆக்ட்ரஸஸ்னாக்கா அவங்களுக்குன்னு ஒரு தனியா இது வச்சுக்கணும். இவங்க இவங்க ஹாலிவுட்டோட ஏன் கம்பேர் பண்றாங்க ஓவியா அண்ட் this person?
ம். ம். ம், ம்.
புரியுதுங்களா? இப்போ ஓவியா வந்து ஓப்பனாகவே சொல்றாங்க ஓகே ஃபைன். இவங்க இதை செய்யறனால என்ன ஹாலிவுட்ல போய் இவங்க ரெண்டு பேரும் ஹீரோயின் ஆக போறாங்களா?
ம்.
ஹாலிவுட்ல ஆஃபர் கிஃபர் வந்துச்சு அதை பார்த்து இல்ல, கண்ட கேவலமான ஆளுங்க தான் ஃபுல்லா அனுப்பு ஃபுல்லா அனுப்பு கண்டதுக்கு காட்டுறதுக்கு அவங்க அம்மா அப்பா அவங்கள பெத்து போட்டிருக்காங்க.
ம். ம்.
உங்க அம்மா அப்பா எவ்வளவு அன்பா ஆசையா உங்களை பெத்து போட்டிருப்பாங்க. கண்ட தெரு நாய் சொறி நாய் பாக்குறதுக்கு அவங்கள பெத்து போட்டாங்க இல்லையே, ரைட்?
ம்.
இதை பார்த்து என்ன பெரிய ஹாலிவுட்ல நீங்க போய் என்ன பெரிய டாம் க்ரூஸோட நடிச்சது ஒண்ணும் கிடையாது.
ம். ம், ம்.
கண்ட கண்ட தெரு பொறுக்கிங்களும் பேச லெவல் ஆயிட்டீங்க.
ம், ம்.
இதை செஞ்சு மற்ற ஆர்டிஸ்டோடைய லெவலையும் இறக்கிடாதீங்க.
ம், ம்.
That's all.
Very well said, ma'am. Thank you, thank you so much, ma'am. It was such an amazing interview and it was such a pleasure talking to you.
Thank you.
நிறைய விஷயங்கள் நானுமே பர்சனலாக உங்ககிட்ட இருந்து கத்துக்கிட்டேன். ஒரே ஒரு ஆசை என்னன்னா, நீ இங்க இன்னும் நிறைய நிறைய தமிழ் படங்கள் தொடர்ந்து நடிச்சுக்கிட்டே இருக்கணும்.
Sure,
அவங்களுடைய ஆசையுமே டெஃபினட்டா அதுதான்.
நிச்சயமா.
ஸோ நிறைய உங்களை பார்க்கணும்னு நாங்க ஆசைப்படுறோம்.
அதே மாதிரி நீங்க வந்து நல்லா வந்து இந்த யூடியூப் மட்டும் இல்லாம நீங்களும் சினிமால ஒரு பெரிய நடிகையா வரணுன்றது என்னுடைய ஆசை.
ம். Thank you so much, ma'am.
Because you have the calibre and thing. And இது ஒரு இன்டர்வியூ எடுத்துக்காம நான் உங்களுக்கு கொடுத்த அட்வைஸை எடுத்துக்க.
கண்டிப்பா.
இந்த அட்வைஸை ஃபாலோ பண்றவங்க will be a great heroine.
Thank you so much, ma'am. Thank you so much.
Thank you.
So என்ன வியூவர்ஸ், இன்னைக்கு நடிகை சார்மிளா கிறிஸ்டினா அவர்கள் நம்ம கூட வந்து சூப்பராக பேசினாங்க. நம்ம கொஸ்டின்ஸ்க்கெல்லாம் ரொம்ப அழகாக பதில் சொன்னாங்க. ஸோ இதே மாதிரி இன்னொரு செலிபிரிட்டியோட உங்களை அகைன் நான் சந்திக்க வரேன். Until then, take care. It's bye from Jenny. Bye.